ஹாய் சுட்டீஸ், இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு கதை. அந்த கதையில் ஒரு ரெண்டு குரங்கு, ஒரு கொக்கு, ஒரு பியர். அந்த பியர் தான் ஆளாக இருக்குமா. ஒரு நாள் நிறைய குரங்கு இருந்துச்சான். அந்த குரங்குல ஒரு குரங்கு வந்து அதுக்கு தெரியாதான் பாட்டிலுக்கு, கண்ணாடி பாட்டிலுக்குள்ள கை விட்டா மாட்டிக்கோன்னு உள்ள கொட்டை இருந்துச்சா, அதுவும் கை விட்டுச்சு. அப்ப என்ன ஆகுதா, அது கை மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுது, கை மாட்டிக்கிட்டோன்னு என்னாச்சு, அது எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த பியர் வந்து எடுத்துது. அந்த குரங்கு எடுத்துட்டு போய் நீ ஜிம்னாஸ்டிக் பண்ணணும், நீ தான் ராணி ஆகணும்னு சொல்லிட்டு இதுக்கிட்ட வைக்கிற. அந்த கொக்கும் இன்னொரு குரங்கும் வந்து ராஜாவா நடிக்கிற அந்த இன்னொரு குரங்கு. அப்ப என்ன ஆகுது, அந்த குரங்கு என்ன பண்ணுது, எனக்கு அந்த கிரீடம் தான் வேணும், இந்த கிரீடம் வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ வந்து நைட்டு அந்த ஆள் தூங்கும் போது ஹெல்ப் பண்ணு, என்ன இங்கேருந்து தப்பிக்கவே, அந்த மேதுலலாம் அந்த சாவி இருக்கு. சரி நான் அது எடுக்க வரும்போது ஃபர்ஸ்ட் நீ சொல்லு கிரீடம் எங்க இருக்குன்னு அப்படின்னு சொல்லும் போது அந்த கிரீடம் அங்கதான் இருக்கு, அங்க போய் எடுத்துக்கோன்னு அதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு அதுவும் உள்ள மாட்டிக்கிச்சு. அப்ப அந்த கொக்கு மட்டும் மீறி இருந்ததுனால என்ன பண்ணுச்சு, ஃபர்ஸ்ட் சாவியை மட்டும் எடுத்து ஓபன் பண்ணி அந்த இன்னொரு குரங்கு வந்து என்ன பண்ணுச்சா, அந்த கிரீடத்தை எடுத்து ஓடிச்சான். அப்புறம் அந்த கரடி எந்திச்சு துரத்து துரத்துன்னு துரத்துச்சான். கரடியும் என்ன பண்ணுச்சு, அப்புறம் எனக்கு அந்த கிரீடத்தான் கத்துச்சு. அந்த கிரீடத்தை தூக்கி போட்டு அந்த இன்னொரு குரங்கு போயிடுச்சு. இதுக்காக தான் நம்ம எப்பவுமே பேராசை பெருநஷ்டம்னு சொல்றேன்.